கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். கடவுளே, என் நேர்மையை நிலைநாட்டும். ஆமேன். நாம் காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்வரை பல காரியங்களை நாம் செயல்படுத்துகிறோம், பல திட்டங்களை நாம் வகுக்கிறோம். அந்த எல்லா திட்டங்களையும் செயல்களையும் நாம் செய்யும் பொழுது எல்லாவற்றிலும் நாம் நேர்மையாக இருக்கிறோமா? ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு சிந்தனையைத்தான் கடவுள் நமக்கு இன்று ஆலோசனையாக கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம் குடும்பத்தில் ஆரம்பித்து நாம் செய்கிற வேலையாயிருந்தாலும் படிப்பாயிருந்தாலும் தொழிலாயிருந்தாலும் எல்லாவற்றிலும் நாம் நேர்மையாய் இருக்க வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பமாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதுவே நாம் பெரும் பரிபூரண ஆசீர்வாதத்திற்கு ஒரு சாவியாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் முயற்சிக்கிற சிறு காரியமாயிருந்தாலும் பெரிய காரியமாயிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் நான் நூறு சதவீதம் நேர்மையாக இருக்கிறேனா என்பதை இன்று நாம் சிந்திக்க கடவுள் நம்மை அழைக்கிறார். நாம் ஏறெடுக்கும் முயற்சிகளிலே பல நேரங்களிலே சில மனிதர்கள் குறுக்கிடலாம், சில கையூட்டுகள் குறுக்கிடலாம், சில அதிகாரங்கள் குறுக்கிடலாம். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இவை எல்லாவற்றையும் படைத்தாளுகின்ற நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு சத்தியத்தை, உண்மையை நாம் அறிந்தால் போதும், அதை நம் உள்ளத்திலே புரிந்தால் போதும், நம்முடைய நேர்மையில் தடுமாற்றம் இருக்காது. நாம் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நேர்மையாக இருப்போம். அந்த நேர்மையை நிலைநாட்டுகிறவர்களாக கடவுள் அவர்கள் முன்பாக நம்மை உயர்த்துவார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த காரியத்தை நம் உள்ளத்திலே பதிப்போம். நான் எது செய்தாலும் அது என் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கிறதா என்பதை மாத்திரமே நாம் சிந்திக்க தொடங்கினால் போதும், நம்மை அறியாமலேயே நாம் நன்மை செய்கிறவர்களாக, எல்லாவற்றையும் நேர்மையாக செய்கிறவர்களாக கடவுள் நம்மை மாற்றிவிடுவார். இன்று முதல் அதற்கான மாற்றத்தை ஏசப்பா எனக்கு கொடுங்க என்று நம்மை தாழ்த்தி அவரிடம் மன்றாடுவோம். இன்று முதல் ஒரு மாற்றத்தை நம்முடைய எல்லா முயற்சிகளிலும் கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்களுடைய எல்லா முயற்சிகளிலும் நாங்கள் நேர்மையை நிலைநாட்டுகிற பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா.
இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய ஒவ்வொரு சொல் செயலிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நேர்மையோடு வாழ நாம் முயற்சிப்போம். கடவுளின் கரங்களிலிருந்து ஆசீரை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். God bless you.